வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வெங்கட் பேசுகிறேன். கரலாக்கட்டை பயிற்சியை பற்றி இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த கரலாக்கட்டை பயிற்சி ஆரம்ப காலத்தில் நம்ம முன்னோர்கள் இதை தான் பண்ணுவாங்க. இதை பண்ணி தான் உடம்பை நல்லா ஆரோக்கியமாக வச்சுருப்பாங்க. நாளடைவில் வந்து நாளடைவில் வந்து இப்போ இந்த பயிற்சி கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வருது. மீண்டும் இந்த கரலாக்கட்டை பயிற்சியை நம்ம கொண்டு வரணும். இந்த கரலாக்கட்டை பயிற்சி நம்ம செய்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும்னு கேட்டால், நம்ம ஷோல்ட்ரு நல்லா ஸ்ட்ராங் ஆகும். கை ட்ரைசெப்ஸு, பைசெப்ஸு, ஃபோர் ஆர்ம்ஸு இதெல்லாம் ரொம்ப உறுதியாகும். இந்த கரலாக்கட்டை பயிற்சியில் முதல் ஆரம்ப நிலையாக ஒரு மூணு பயிற்சி உங்களுக்கு எப்படி இது ஆரம்பத்தில் என்ன செய் எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை இப்போ நீங்கள் பாருங்கள். நம்ம பண்ணுறது வந்து அரக்கை சுற்று. இது கரெக்டாக நம்ம மார்போடு கரெக்டாக போகணும். எடுத்தோடனே அதிகமாக பண்ண வேண்டாம். முதல்ல ஒரு அஞ்சு கவுண்ட் இந்த கையில் பண்ணிட்டு அடுத்த அஞ்சு கவுண்ட் இந்த கையில் பண்ணுங்கள். ஷோல்டர் முதல்ல நம்ம நல்லா ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம் இதை பண்ணும்போது. இப்போ இரண்டாவது நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறது மார்க்கை அரக்கை சுற்று. கரெக்டாக வரணும். இப்படி நல்லா என் கையை பாருங்கள், எப்படி கை மாற்றி அதை ரொட்டேட் பண்ணுறேன்னு. ஷோல்டர் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். நம்ம உடம்போடு வரணும் கரலா. பாருங்க கை எப்படி போகுதுன்னு பாருங்கள். மூன்றாவது முறையாக நம்ம செய்யக்கூடியது முழு கை சுற்று. ஒரே கையிலே அதிகமாக நீங்கள் கவுண்டிங் பண்ண வேண்டாம். கவுண்டிங் ஒரு அஞ்சு பண்ணதுக்கப்புறம் கை மாற்றிக்கோங்க. நீங்கள் ரெண்டு பக்கமும் ரிவேஷ் வரணும். ஃபஸ்ட்டு அந்த பக்கம், ரெண்டாவது பக்கம், ஒரு நாள் கவுண்டு. ரொம்ப அதிக வெயிட் செய்யாதீங்க. ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோவில் முதல்ல நீங்கள் பயிற்சி செய்யும்போது பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது வெயிட் நீங்கள் பழகிக்கலாம் அதிகமாக. முதல்ல உங்களுக்கு இந்த மூணு பயிற்சி சொன்னதை ரெகுலராக செஞ்சுக்கிட்டு இருங்க. அடுத்த லெவல் போடுறது உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த கரலை நம்ம செய்கிறதுனால நம்ம நரம்புகள் நல்லா பலம் பெறும், உடல் நல்லா கட்டுமுட்டாக இருக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருப்போம் நம்ம. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.